முத்து தப்பாக பேசுகிறாரு, மாற்றி மாற்றி பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி சார் நேற்று கேட்டிருப்பாங்க. அது கரெக்ட் தான், அந்த விஷயத்தில் அவர் மாற்றி தான் பேசியிருப்பார், அதனால கேட்டிருப்பாங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த பவித்ரா வந்து அந்த இதை புல் பண்ணதை வச்சு சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி நான் வந்து அவங்க திரும்பி நிற்கும் போது நான் எடுத்துட்டேன் சார், அதனால் அது பாதியிலே போயிடுச்சுங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. சொன்னதுக்கு விஜய் சேதுபதி சார் முத்துக்குமரன் கிட்டே கேட்டிருப்பாரு. ஆனால் எனக்கு என்ன டவுட்டுனா, பவித்ரா வந்து இந்த எபிசோடில் புல் பண்ணும்போது அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நான் வந்து கை வச்சேன், அது இழுத்து வந்துருச்சு, கை வச்சு பிடிச்சேன், அது வந்துருச்சு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது அவங்க இன்டென்ஷனலாக அந்த ஃபோட்டோவை கிழிக்கலை, பிடிக்கும் போது வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அப்போ இப்போ ஏன் அவங்க மாற்றி பேசுகிறாங்க? நான் வந்து எடுத்துட்டேன் சார், எடுத்துட்டேன், அது வந்து திரும்பி நிற்கும் போது எடுத்துட்டேன்னு சொன்னனால, ஹோல்டில் இருக்குதுன்னு சொல்லி எடுத்துட்டேன்னு சொன்னனால நான் திரும்பி ஒட்டிட்டேன் அப்படின்னு சொல்லி பவித்ரா ஏன் சொல்கிறாங்கங்கிறது நமக்கு தெரியல. ஸோ அப்போ ஃபஸ்ட்டு அவங்க ஆக்சுவலாக இன்டென்ஷனலாக தான் எடுத்திருக்காங்க. எடுத்தது தப்பே இல்லை, அது பாயிண்ட் தான். ஏன்னா வந்து அவர் திரும்பி நிற்கிறாரு, சரி அது அவங்களோட ஸ்ட்ராட்டஜி. அவங்க என்ன நினச்சிருக்காங்கன்னா, நம்ம தனியாக விளையாட முடியாது, ஸோ ஒரு பிளேயர் வந்து டிஸ்ட்ராக்ட் ஆகிருக்கும் போது தான் நம்ம எடுக்க முடியும்னு அவங்க நினச்சிருக்காங்க. அது அவங்களோட ஸ்ட்ராட்டஜி. அதை வந்து அவங்க முத்துக்கிட்ட டேரெக்டாக அப்போவே சொல்லியிருக்கலாமே, என்னால் இப்போ தான் டிஸ்ட்ராக்ட் ஆகும்போது தான் என்னால் எடுக்க முடியும், அதனால் நான் எடுத்தேன்னு அவங்க அப்போவே சொல்லியிருக்கலாமே. அவங்க என்ன சொன்னாங்க, நான் பிடிச்சி இழுத்தேன், அது வந்துருச்சு கையோட, நீங்கள் இப்போ திருப்பி ஒட்டிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. அதையே விஜய் சேதுபதி சார் கேட்கல அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. ஸோ நான் இந்த இடத்துல அவங்க எடுத்தது தப்புன்னே சொல்ல வரல, அது அவங்களோட ஸ்ட்ராட்டஜி, டிஸ்ட்ராக்ட் ஆகும்போது எடுக்கணும்னு நினச்சிருக்காங்க. அண்ட் இந்த இடத்துல வந்து இன்னொன்று யோசிச்சோன்னா, முத்துக்குமரனோட இது வந்து தப்பு தப்புன்னு சொல்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன், பழைய காலத்தில் போர் புரியும் போது ரெண்டு நாட்டு மன்னன் சேர்ந்து ஒரு மன்னனை வந்து அட்டாக் பண்ணுவாங்க, அது கரெக்டாக. ஆனால் புறமுதுகில் யாரும் குத்த மாட்டாங்க. ஸோ முத்துவோட பாலிசியும் ஒரு இடத்துல கரெக்ட் தான். பட் இந்த கேம்னு வச்சு பார்க்கும்போது அது வந்து பவித்ராவோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் பவித்ரா சொல்கிறது கரெக்டு. ஏன்னா என்னால் தனியாக அவங்க எல்லாருக்கூடயும் ஃபைட் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க, அது கரெக்டு. இன்னொரு பாயிண்ட் என்னென்னா, எல்லாருமே சேர்ந்து முத்துக்குமரன் தான் வின் பண்ணணும்னு விளையாண்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முத்துக்குமரன் வின் பண்ணணும்னு இந்த வீட்டில் யாருப்பா விளையாடுறாங்க? யாருமே யாரும் வின் பண்ணணும்னு விளையாடல, எல்லாருமே தான் வின் பண்ணணும்னு தான் விளையாடுறாங்க. இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க, முத்துக்குமரனோட பாயிண்ட்ஸ்லாம் செல்ஃபிஷாக இருக்கான், மற்றவங்களாம் தேசிய இதுக்காக வந்து போராட்டத்துக்காக போகிறாங்களா? எல்லாரும் அவங்கவுங்க வின் பண்ணணும்னு செல்ஃபிஷாக தான் விளையாடுறாங்க. அது எதுக்காக அப்படி சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ பவித்ரா என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லாருமே சேர்ந்து முத்துக்குமரன் வின் பண்ணணும்னு விளையாண்ட மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது எனக்கு சத்தியமாக புரியல. முத்துக்குமரனோட ஃபோட்டோவை தான் நெருப்புக்குழி டாஸ்கில் கூட மூணாவது ஆட்டு ஃபஸ்ட்டு முத்து 2 தான் எடுத்துட்டாங்க. ஸோ அதர்ஸ்ன்னு எடுத்ததில் ஃபஸ்ட்டு ஃபோட்டோவே முத்து ஃபோட்டோவை தான் எடுத்தாங்க. ரெண்டாவது முத்துவை சீக்கிரமே அனுப்பிச்சிட்டாங்க. அந்த ஸ்ட்ராட்டஜி முடிஞ்ச உடனே இத்தனை 5 பேரை சேர்ந்து 5 பேரை அட்டாக் பண்ணி முடித்த அடுத்த ஃபோட்டோவே முத்து ஃபோட்டோ தான். அதுக்கப்புறம் அந்த ட்ரம் டாஸ்க்கு அது இதே ஆகிப்போச்சு. மற்றதெல்லாம் இண்டிவிஜுவல் டாஸ்கில் தான் அவர் வின் பண்ணார். எந்த டாஸ்கில் முத்து வின் பண்ணணும்னு எல்லாரும் சேர்ந்து போராடி ஜெயிச்சாங்க? அந்த 3 நிமிஷம் பேசுகிற டாஸ்கில் கூட அவர் பேச தான் லாய்க்கு பேச தான் லாய்க்குன்னு சொல்லிட்டு அந்த 3 நிமிஷம் பேசுகிற டாஸ்கில் கூட மஞ்சரிக்கு தான் ஓட் போட்டாங்க, முத்துக்கு ஓட் போடல. அப்புறம் கேப்டன்சிக்கு நிற்கும் போது அவருக்கு வண்டியில் ஏறுறதுக்கு யாருமே இல்லை, மஞ்சரி மட்டும்தான் வந்தாங்க. அப்போ எப்படி முத்து வின் பண்ணணும்னு எல்லாரும் விளையாண்டாங்கன்னு பவித்ரா சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.